வருகிற மார்ச் எட்டு மகா சிவராத்திரி அன்று மகா அவதார் பாபாஜியின் மகாகிரியா யோகம் பயிற்சி ஈரோட்டில் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு சிறுமியை காணும், பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சிறுமியை காணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட்டு இந்த சிறுமி எங்கே பார்த்தாலும் தகவல் கொடுங்க அப்படின்னு போலீஸார் தரப்பில் சொல்லியிருந்தாங்க. இதை நமக்கு தெரிந்த நண்பர்களே நிறைய பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இல்லை ஃபேஸ்புக்கில் வந்து ஸ்டோரியாக இதை வச்சுருந்தாங்க. அந்த சிறுமியை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு கோரிக்கைகளையும் கீழே வந்து கேப்ஷனாக எழுதி நிறைய பேர் போட்டிருந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. அந்த சிறுமி இப்போ கிடச்சிருக்காங்க. அந்த சிறுமி கிடைச்சதுல பாண்டிச்சேரியே ஒட்டுமொத்தமாக சோகத்தில் ஆழ்ந்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சிறுமியை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த சிறுமி இப்போ உயிரோடு இல்லை. அந்த சிறுமி எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு ரொம்பவே மிக அருமா அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கால்வாயில், அந்த கால்வாயில் ஒரு மூட்டைக்குள்ளே கை கால்கள் கட்டப்பட்ட நிலைமையில் அந்த சிறுமியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சிறுமிக்கு என்ன நடந்தது? பாண்டிச்சேரியை கொந்தளிச்சிட்டு இருக்கு ஒரு பக்கம். என்ன நடக்குது பாண்டிச்சேரியில் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
நான் பட்டி வச்சு பாக்குறேம்மா. நான் சாப்பிடவே இல்லைம்மா உங்களால.
பாண்டிச்சேரி முத்தையால்பேட்டில் ஒரு சிறுமி காணாமல் போகிறாங்க. அந்த ஒன்பது வயது சிறுமி விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் போனவங்க வீட்டுக்கு வரலை. அவங்களுடைய உறவினர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விளையாட போயிருக்கா வந்துருவா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, மூன்று மணி நேரம் ஆகுது. அதை தாண்டியும் சிறுமி வீட்டுக்கு வரல. எங்கே போயிட்டா இவ அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போய் தேடுறாங்க. முத்தையால்பேட் மொத்தமுமே சேர்த்து தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. பக்கத்து ஊருக்கெல்லாம் கூட போய் தேடுறாங்க, எங்கேயுமே சிறுமி கிடைக்கல. பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க, சிறுமி எங்கே போனாங்கன்ற தகவலே இல்லை. உடனே பதற பதறி போன அந்த சிறுமியினுடைய பெற்றோர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காவல் நிலையத்தில் போய் புகார் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய குழந்தை வந்து விளையாட போயிருந்தாங்க, அந்த குழந்தையை காணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் தெரிவிக்கிறாங்க. காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை தொடங்குறாங்க. அந்த விசாரணை மந்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சிறுமியினுடைய உறவினர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க.
அந்த சிறுமியை குறித்து ஏகப்பட்ட வீடியோக்கள், அதாவது ஒரு அந்த சிறுமி வந்து பயத்தில் நடுங்கி நடந்து போகிற ஒரே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடச்சிது. அதை நமக்கு தெரிந்த நிறைய பேர் வாட்ஸ்அப்கள்லையும் இன்ஸ்டாலையும் ஸ்டோரிஸாகவும் ஸ்டேட்டஸ்களாகவும் வைக்கிறதா பார்க்க முடிஞ்சுது. அந்த சிறுமியை ஒரு நாலு நாள் கழிச்சு, நாலஞ்சு நாள் கழிச்சு நேற்றைய தினம் அந்த அவ அந்த சிறுமியினுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கால்வாயில சடலமாக கண்டெடுக்கிறாங்க காவல்துறையினர். காவல்துறையினர் கூட கண்டெடுக்கல, ஏதோ ஒரு மூட்டை அங்கே கடந்திருக்குன்ட்டு தகவல் தெரிஞ்சு அந்த மூட்டை என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு பார்க்கும்போது அந்த மூட்டைக்குள்ள கை கால்கள் கட்டப்பட்ட நிலைமையில அந்த சிறுமியினுடைய உடல் கிடக்குது. இதை பார்த்த அவங்களுடைய பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
நான் தானே பட்டி பச்சு பாக்குறேம்மா. நான் சாப்பிடவே இல்லை அம்மா. உங்களால வாய்க்கா கட்டில பத்துந்தேனே, ஒரு குழு கூட கொடுக்கலையம்மா. கொசுக்கல்ல பத்து ரூபா இருந்தம்மா உனக்கு. அம்மா அம்மா அம்மா, ஐயா விட்ட பாத்துங்க ஐயா. ஐயோ அம்மா,
ஒரு பொண்ணு விளையாட போயிருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க அந்த பொண்ணுடைய உடம்ப சாக்கடையில் பார்க்கும்போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துடுவாங்க, தன்னுடைய பொண்ணுக்கு ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் தன்னுடைய பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பெற்றோருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? இது குறித்து நிறைய போராட்டங்கள் நடக்குது. அந்த சிறுமிக்கு நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி நிறைய போராட்டங்கள் நடக்குது. ஏகப்பட்ட பேர் கேள்வி எழுப்புறாங்க. காவல்துறையினர் மெத்தமாக மெத்தனமாக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டன குரல்களுமே எழுவுது. சொல்லப்போனால் துணை இராணுவ படையினர் வரவழைத்து பாண்டிச்சேரி முழுவதுமே பாதுகாப்புக்காக நிறுத்தப்படுற அளவுக்கு பாண்டிச்சேரி மொத்தமுமே ரொம்பவே பதட்டமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நேரத்தில் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஜார்க்கண்டில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி இரண்டு நாடுகளை சுற்றி வந்த தம்பதியினர் ஜார்க்கண்டுக்கு வராங்க. பைக் ரைடு போகிறவங்க வரும்போது அங்கே இருக்கக்கூடிய சில அயோக்கியர்களால் அவங்க வந்து ரேப் செய்யப்பட்டு அதன் பிறகு அடித்து துன்புறுத்தி துரத்தி விடப்பட்டிருக்காங்க. இது குறித்து அவங்களே தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் போட்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் ஏகப்பட்ட பேர் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் அவங்களுக்காக ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து ஹேஷ்டேகில் வந்து ட்ரெண்ட் ஆக்குனாங்க.
இப்போது பாண்டிச்சேரியில் அதே போல் ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலத்திற்குள்ளேயே தெரிந்து ஒரு வார காலகட்டத்திற்குள்ளே இன்னொரு ஒரு சம்பவம் இப்போ நடந்திருக்கு. இது தெரிந்து நடந்தது, தெரியாம இன்னும் எஃப்ஐஆரே போடப்படாமல் எத்தனை வழக்குகள் இருக்குது, திரைமறைவில் எத்தனை வழக்குகள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ இந்த பெண்ணோட கேஸை, இந்த சிறுமியினுடைய கேஸை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த சிறுமியை யாரோ ஒருத்தர் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாரோ ஒருத்தர் மிரட்டி அந்த பக்கமாக வர வச்சிருக்காங்க. வந்ததுக்கப்புறமா அத்துமீறலில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது. அதன் காரணமாக சிறுமி கத்தி வீட்டில் போய் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கொலை சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே இது கொலை சம்பவமாக இருக்குது. இதில் சிறுமி பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது போலீசாரினுடைய விசாரணையில தான் தெரியும். இந்த ஒரு விஷயம் குறித்து எந்த ஒரு ஊடகத்திலையுமே மிகப்பெரிய அளவில் செய்திகள் வரவே இல்லை. பாண்டிச்சேரி மொத்தமுமே ஸ்தம்பிச்சு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். யார் அந்த அயோக்கியர்கள், அவங்கள பிடிச்சி கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா போலீசாருடைய விசாரணை வளையத்துக்குள்ள சில சின்ன பசங்களும் இருக்கிறதா சொல்லப்படுது. சில சின்ன பசங்க போதைப் பொருட்களுடைய பழக்கத்திற்கு ஆளாகி இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டிருக்காங்கன்னு வலிமையான குற்றச்சாட்டு அந்த சிறுமியினுடைய உறவினர்கள் மூலமாக வைக்கப்படுது. அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத காவல்துறை விசாரணையில தான் பார்க்கணும். நிர்பயா வழக்குல இருந்து எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை வழக்குகளை நம்ம எடுத்து பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய நிலைமை அப்படியே தான் இருக்கு. ஆனால் இந்த குற்றத்தனத்தை செஞ்சுட்டு வெளியில வராங்க இல்லையா, குற்றவாளிகளாக இருந்து சிறையில் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியில வராங்க இல்லையா, அவங்களுடைய நிலைமை என்னமோ அதுக்கு அப்படியே நேர்மாறாக இருக்கு. அவங்க கொஞ்சம் கூட மனசுல அதற்கான சின்ன ஒரு உறுத்தல் கூட இல்லாமல் வெளியில வந்து அடுத்த சம்பவத்துக்கு ரெடி ஆகுறாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக அவங்களுக்கு நம்ம தையல் மிஷின் கூட வந்து உதவித்தொகையெல்லாம் கொடுத்து வேற வெளியில் அனுப்புகிறோம். ஸோ ரொம்பவே சீரும் சிறப்புமாக தான் அவங்க இருக்காங்க. ஆனால் இதில் பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலைமை ரொம்பவே மோசமாக இருக்குது. இந்தியாவில் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது? குறிப்பாக பெண்கள் வந்து உடம்பு முழுக்க ஆபரணத்தை அணிஞ்சுக்கிட்டு என்னைக்கு நடுராத்திரி கூட தைரியமாக வெளியில் போகிறாங்களோ அன்றைக்கி தான் உண்மையான சுதந்திரம் அப்படின்னு காந்தியடிகள் சொன்னதா நமக்கு சின்ன வயசுலேருந்து பள்ளிகளில் சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வரைக்கும் யாராவது அந்த மாதிரி நடக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் நடக்கிறது இல்லை. குறிப்பாக பெண்கள் வெளியில் நடக்கிறதுக்கே பயப்படுற ஒரு சூழ்நிலை தான் இப்போ வரைக்கும் நிலவிட்டு இருக்கு. ஏதோ ஒரு சம்பவம் ஜார்க்கண்டில் நடந்தது, புதுவையில் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்மளால் வந்து கடந்து போயிட முடியாது. ஏன்னா இது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமே ஒரு மிகப்பெரிய இழுக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதே ஒரு சம்பவத்தை அவங்க வந்து ஒரு அரபு நாடுகளில் செஞ்சிருவாங்களா? இல்லை செய்யறதுக்கான எண்ணம் முதல்ல அவங்களுக்கு தோணுமா? செய்ய மாட்டாங்களே. ஆனால் அது ஏன் இந்தியாவில் நடக்குது? இந்தியாவில் ஏன் இது ரொம்பவே ஈஸியாக நடக்குது? இத்தனை கேஸ்கள் பதிவாகுது ஒரு வருடத்திற்கு.
இதற்கான விடைகள் அனைத்துமே என்னைக்கு கிடைக்கும் அப்படின்றது தெரியல. அது கிடைக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் கண்டிப்பாக தொடரும். இப்போ இந்த சிறுமியினுடைய உறவினர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? அந்த சிறுமி ஒரு சின்ன பொண்ணு விளையாடிக்கிட்டு இருக்கான்னு நினச்சிக்கிட்டு தைரியமாக இந்த சமுதாயத்தில் விட்ட அந்த உறவினர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? ஏகப்பட்ட போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. அந்த போராட்டங்களை அடக்கிறதுக்கும் அந்த போராட்டக்காரர்களை கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறதுக்கும் காவல்துறையினர் தயாராக இருக்காங்க. ஆனால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கிட்ட இருந்து இதற்கான மிகப்பெரிய ஒரு அறிக்கை வேணும், இந்த விஷயத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெளிவான ஒரு அறி அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட போராட்டக்காரர்கள் தங்களுடைய குரல்களை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில் துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடியவர்கள் ஒரு பெண். அவங்களுக்கு இந்த விஷயத்தினுடைய சீரியஸ்னஸ் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சம்பவத்தில் என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத.
வருகிற மார்ச் எட்டு மகா சிவராத்திரி அன்று மகா அவதார் பாபாஜியின் மகாகிரியா யோகம் பயிற்சி ஈரோட்டில் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.